நடிகர் திலகம் நடித்த சில படங்களோட காட்சிகள் வேற வேறையா இருந்தாலும் கதையமைப்பை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்திருக்கு. இதுக்கு உதாரணமாக பல படங்களை சொல்லலாம். அந்தமான் காதலி படத்தில் சுஜாதாவை காதலிப்பார். சுஜாதா கர்ப்பமாக இருக்கிற சமயத்தில் சிவாஜி அவரை விட்டுட்டு போகிற சூழ்நிலை அமைஞ்சிரும். பல வருஷம் கழித்து சுஜாதாவை பார்க்க வருவார் சிவாஜி. சுஜாதாவுக்கு ஒரு மகன் இருப்பார். அப்போ அவர் அப்பாவை வெறுக்கிற மனநிலையில இருப்பார். சிவாஜி தான் தன்னோட அப்பா அப்படிங்கிறத கடைசியில தெரிஞ்சுக்குவார். இது அந்தமான் காதலி படத்தோட சுருக்கமான கதை.
உங்களுக்கு கடுதாசி வந்திருக்கு.
இதே கதையமைப்புல வசந்தத்தில் ஒரு நாள் படமும் இருக்கு. இதுல ஸ்ரீபிரியாவை காதலிப்பார். ஸ்ரீபிரியாவை விட்டுட்டு போயிடுவார். பல வருஷம் கழிச்சு ஸ்ரீபிரியாவை தேடி வருவார். ஸ்ரீபிரியாவோட மகளை பார்ப்பார். அந்த ரோலும் ஸ்ரீபிரியா தான். தன்னோட மகள்கிட்ட தான் தான் அப்பான்னு சிவாஜி சொல்ல முடியாத சூழ்நிலையில ஸ்ரீபிரியாவோட நடத்தை இருக்கும். கடைசியில சிவாஜி தான் தன்னோட அப்பா அப்படின்னு ஸ்ரீபிரியா தெரிஞ்சுக்கிற மாதிரி கதையமைப்பு இருக்கும் இந்த படத்துல.
இருக்கேன்.
அடிப்பாவி, கேவலம் இந்த ஒரு உறவை தவிர வேற எந்த உறவு என்கிட்ட உனக்கு தோணலையா?
வேற எந்த
அந்தமான் காதலி படத்துல மகன், வசந்தத்தில் ஒரு நாள் படத்துல மகள். ரெண்டு படமும் எடுக்கப்பட்டது வேற வேற நாடுகள்ல. அந்தமான் காதலி அந்தமான் தீவுலையும் வசந்தத்தில் ஒரு நாள் படம் மலேசியாவிலையும் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். ரெண்டு படத்திலையும் பிரிஞ்ச மனைவியை சிவாஜி பல வருஷம் கழித்து தேடி வர்ற கதையமைப்பை கொண்ட படங்கள். அந்தமான் காதலி சிவாஜி ஆரம்பத்தில் நடித்த பரதேசி தெலுங்கு பட கதையமைப்பை கொண்ட படமும் கூட. அந்தமான் காதலி படத்துல காதலர்களா வர்ற சிவாஜி சுஜாதாவுக்கு சூப்பர் ஹிட்டா அமைஞ்ச பாடல் அந்தமானை பாருங்கள் அழகு. அதே மாதிரி வசந்தத்தில் ஒரு நாள் படத்துல சூப்பர் ஹிட்டான பாடல் வேண்டும் வேண்டும் உங்கள் உறவு பாடல். ரெண்டு பாட்டும் ஒரு சுச்சுவேஷனுக்கு அமைஞ்ச பாட்டா இருந்தாலும் ரெண்டு பாட்டுக்கும் பிரமாதமா மியூசிக் பண்ணி இருப்பாரு எம் எஸ் விஸ்வநாதன். இதே போல பாட்டும் பரதமும் படத்துல காதலியா வர்ற ஜெயலலிதாவை சிவாஜி சந்தேகப்பட்டுடுவார். தன்னோட நேர்மையில சிவாஜி சந்தேகப்பட்டுட்டாரு அப்படின்னு ஜெயலலிதா சிவாஜியை விட்டு பிரிஞ்சு போயிடுவார். ஜெயலலிதா கர்ப்பமா இருப்பார். அப்போ அவருக்கு பிறக்கிற மகன் கேரக்டர்லையும் சிவாஜி தான். இந்த வகையில சிவாஜிக்கு ஜெயலலிதா அம்மாவா நடித்த படம்னு இந்த படத்தை சொல்லலாம். சினிமா ஃபார்முலா படி கடைசியில குடும்பம் ஒன்று சேரும்.
இதே போலத்தான் ரிஷிமூலம் படத்திலேயும். இதுல கே ஆர் விஜயா சிவாஜி மேல படுற கோபத்தால பிரிஞ்சு போயிடுவார். தேவையில்லாத ஒரு ஈகோ விஷயம்தான் சிவாஜி கே ஆர் விஜயா பிரிய காரணம் ஆயிடுது. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு காலம் சொல்லற மாதிரி இறுதி முடிவு இருக்கும். திரிசூலம், சந்திப்பு இந்த ரெண்டு படத்தோட ஆரம்ப கதையமைப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். திரிசூலம் படத்துல மனைவியை பிரிஞ்சு போற மாதிரி காட்சி, சந்திப்பு படத்துல குடும்பத்தை பிரிஞ்சு போற மாதிரி காட்சி. திரிசூலம், சந்திப்பு இந்த ரெண்டு படத்திலையும் மனைவி ஒரு பக்கம், மகன்கள் ஒரு பக்கம்னு வெவ்வேறு இடத்துல பிரிஞ்சு வாழற மாதிரி இருப்பாங்க. எல்லோரும் ஒன்று சேர்ற மாதிரி படத்தோட இறுதி காட்சி அமைப்புகள் இருக்கும். இருதுருவம், புண்ணிய பூமி படங்கள்ல குதிரையில வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி வட இந்திய கொள்ளைக்காரர்கள் பாணியில படத்தோட பிற்பாதி கதையமைப்பு ரெண்டு படத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு படமும் இந்தி பட ரீமேக் தான். இருதுருவம் கங்கா ஜமுனா இந்தி பட ரீமேக், புண்ணிய பூமி மதர் இந்தியா ரீமேக். இருதுருவம் படத்துல கிளைமேக்ஸ் காட்சியா சிவாஜியோட தம்பியே போலீஸ் கேரக்டர்ல வர்ற முத்துராமன் சிவாஜியை சுட்டுக் கொள்ளுவார். புண்ணிய பூமியில இதை செய்யறது அம்மாவா வர்ற வாணிஸ்ரீ. ரெண்டு படத்திலையும் சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளையர்களை நினைவுபடுத்துற மாதிரி குதிரை சவாரி, கொள்ளையடிப்பு காட்சிகள் இருக்கும். இப்ப நான் சொல்ல போற ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லையேங்கிற எண்ணம் தான் எல்லாருக்கிட்டையும் இருந்திருக்கும். ஆனா அந்த ரெண்டு படங்களோட ஒரு வரி கதை என்ன? கெட்டுப்போன மக தன்னோட அப்பாவை எதிர்த்து ஒரு சவால் விடுறான். கடைசியில சவால்ல யாரு ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது தான் முடிவு. இப்போ நீங்க யூகிச்சிருக்கலாம் ஒரு படத்தை எல்லோரும் ஈஸியா சொல்லிடுவீங்க. தங்கப்பதக்கம் ஒன்று, இன்னொன்னு கல்தூன். கதையோட அடிநாதம் மேட்ச் ஆகுது இல்லை. என்ன கல்தூன் கிராம படம் அப்படிங்கிறதால அந்த கண்ணோட்டத்துல பார்க்க வச்சிருக்காது. தங்கப்பதக்கத்துல மகனை துப்பாக்கியில சுட்டுக் கொள்வார் அப்பா. கல்தூண்ல சூலாயுதத்தால மகனை குத்த போயிருவாரு. கடைசி நிமிஷத்துல மகன் திருந்த அந்த சூலாயுதத்தால தன்னை குத்திக்குவாரு அப்பா. ரெண்டு படத்திலையும் மகன் அப்பாவை தலைகுனிய வைக்க சில காரியங்கள் செய்யற மாதிரி காட்சிகள் இருக்கும். கதையமைப்பு சாயல்னு இந்த படங்கள் சில ஒற்றுமைகளை கொண்டிருந்தாலும் அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் காட்டி நடிச்சிருப்பார் நடிகர் திலகம். SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பதிவுல குறிப்பிடாத வேற படங்கள் இருந்தா அதை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.